இது டே செகண்டு. எல்லாமே பரவாயில்ல, நட்டது எல்லாமே அப்படியே வந்து எதுவும் வாடாமல் இருக்குது. ஒரு சில வாடி இருக்குது. அது வந்து நம்ம வந்து திரும்பி நாளைக்கு தண்ணி பாய்ச்சிட்டு அப்படியே வந்து நட வேண்டியதாக இருக்கும். இது வந்து என்னென்னா கரெக்டாக வந்து ஹோல் போடலாங்க. கொஞ்சம் மேலே பின்னாடி முன்னாடி ஈக்குவலாக போடல ஹோலெல்லாம். இது ஒரு சில பெட்டு சூப்பராக இருக்குது, ஒரு சில பெட்டு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, எடுக்கும்போது வந்து இந்த மல்டி சீட் எடுக்கும்போது வந்து ஹோல் இருக்கிறது எடுக்கணும். பட் வந்து அது ஒன் லைன் தான் ஹோல் வரும். ஆனால் நம்ம வந்து இந்த டபுள் சைடு பிளான் பண்ணோம்னா அது செட் ஆகாது. அதனால் நாம் வந்து ப்ளைனை எடுத்துகிட்டு ஹோல் நம்மளே வந்து போட்டது. ஓகே, எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இது வந்து என்னென்னா, இந்த கடைசி இந்த ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஏபி ரெண்டாக பிரிச்சுக்கலாம், ரெண்டு பேர் வச்சிக்கலாம். இது ஏ, இது பி. ஓகேங்களா? பியில் வந்து கடைசியை வந்து நாற்று பத்தலை, அதனால் வந்து வேறு இடத்துல போய் எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து இதில் வந்து ஒரு முக்கால் பெட்டு வந்து நம்ம இதை நாட்டியிருக்கோம் புதுசாக. புதுசுனால் இது வேறு கிரேட், ஓகேங்களா? வெரைட்டி வேறு. அது இல்லாமல் வந்து இது இந்த பிளைன் இருக்குது இல்லையா, அதுலேயும் கொஞ்சம் நாட்டி வச்சுருக்கேன். எப்படி பிளான்டிங் பண்ணியிருக்கோம், அது எப்படி வரும்னு சொல்லிட்டு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு இதுக்கு அது கம்பேர் பண்ணுவோம். உங்களுக்கு அது நேரடியாக வந்து உங்களுக்கு அது உங்களுக்கு வீடியோவை பார்த்து இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் சரி அதையும் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நடணும். இது இவ்வளோ நிறுத்திட்டாங்க அவங்க. சில்லி மிளகா நடலாம்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாக அது வரைக்கும் நட்டால் நல்லாயிருக்கும் பாருங்கள். அது வந்து ஜஸ்ட் ப்ளைனாக வந்து அப்படியே வந்து இது பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? டே பை டே உங்களுக்கு வந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இதில் எவ்வளோ செலவாகுது எல்லாமே தெளிவாக நான் வந்து போட போகிறேன். ஓகேங்களா? டாட்டா பாய் பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.